இஸ்லாமியர்களின் முக்கிய பண்டிகையான ரமலான் நோன்பு நாடு முழுவதும் தொடங்கப்பட்டுள்ளது. அண்மைச் செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஏழைகளுக்கும் வசதியற்றவர்களுக்கும் கருணையோடு உதவி செய்யும் சிறப்பு வாய்ந்த ரமலான் நோன்பு காலம் தொடங்கியுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். மணிகண்டன், இஸ்லாமியர்களின் முக்கிய விழாவான ரமலான் நோன்பு தொடங்கியுள்ளது. கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். இஸ்லாமியர்களுடைய நாட்காட்டின்படி 8வது மாதமாக ஷபானும் 9வது மாதமாக அவர்களுடைய புனித மாதமாக கடைபிடிக்கப்படக்கூடிய ரமலான் மாதமும் இருக்கிறது. அந்த அடிப்படையில பிறை தெரிவடையும் தெரியக்கூடிய அந்த நாள்ல இருந்து அடிப்படையில இந்த நோன்பு காலம் என்பது துவங்குகிறது. அதன் அடிப்படையில நேற்று முன்தினம் பிறை என்பது தெரியப்பட்டதன் காரணமாக மார்ச் 2ஆம் தேதி ஆகிய இன்று முதல் ரமலான் நோன்பு இருப்பதற்கு துவங்கலாம் என தமிழ்நாடு அரசுடைய தலைமை காஜி அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருந்தார். அந்த அடிப்படையில ஹிஜ்ரி 1446 ஷபான் மாதம் 29ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று இந்த சென்னையில இருக்கக்கூடிய இதர மாவட்டங்கள்ல பிறை தெரியாததால இன்றிலிருந்து ஆங்கில நாட்காட்டின்படி மார்ச் 2ஆம் தேதியிலிருந்து இந்த நோன்பு காலத்தை துவங்கலாம் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. ரமலான் நோன்பை பொறுத்தவரையில ரம் ஈடுபட்டு ஆண்டுதோறும் ரம்ஜான் பண்டிகையை கொண்டாடுவார்கள். ரம்ஜான் நோன்பு மற்றும் ரம்ஜான் பண்டிகை என்பது பிறையின் அடிப்படையில முடிவு செய்யப்படக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கிறது. இந்த நாட்கள்ல இஸ்லாமியர்கள் தங்களின் நோன்பு காலத்துல சூரிய உதயம் முதல் அஸ்தமனம் வரையில உணவு உண்ணாமல் நோன்பை கடைபிடிப்பார்கள். அதன் பிறகு மாலையில இஃப்தார் விருந்து வைத்து விரதத்தை முடிப்பார்கள். இந்த நிலையில இன்று முதல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் அவர்களுடைய புனித மாதமான ரமலான் நோன்பு மாதத்தை கடைபிடிக்கின்றனர். அடுத்த ஒரு மாதம் முழுவதுமாக இந்த நோன்புன இருப்பார்கள். இந்த நோன்பு முடிந்து புனித பண்டிகையாக இருக்கக்கூடிய ரம்ஜான் திருநாள் அன்று அவர்களுக்கான இறை வழிபாட்டை முடித்து அதே போல இல்லாதவர்களுக்கு இயன்றதை செய்வோம் என்ற அடிப்படையில பல்வேறு விஷயங்களை செய்வார்கள். இந்த மாதம் முழுமையாகவே அவருடைய இறை பக்தி என்பது கூடுதலாக இருக்கும். நோன்பு இருக்கும் காலங்கள்ல உணவருந்தாமல் இருந்து மாலை நேரத்துல விருந்து துறப்பதோடு மட்டுமல்லாமல் இல்லாதவருக்கு உதவி செய்யவும் இந்த காலங்கள்ல அவர்கள் பல்வேறு முயற்சிகளை எடுப்பார்கள். இந்த நிலையில இஸ்லாமியர்களுடைய புனித மாதமான ரமலான் மாத நோன்பு என்பது இன்று அதிகாலை துவங்கியிருக்கிறது. சென்னை உட்பட சென்னையின் பல்வேறு மசூதிக்கள்ல அதிக அளவிலான இஸ்லாமியர்கள் குவிந்து முக்கியமான அந்த ரமலான் மாதத்துடைய துவக்க நோன்பு பெருநிகழ்வுல கலந்து கொண்டனர். தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்கள்ல இருக்கக்கூடிய மசூதிகளிலும் தர்காக்களிலும் இந்த நிகழ்வு என்பது இன்று துவங்கி இருக்கிறது.
மணிகண்டன், தகவலுக்கு நன்றி.
عليم بما وجاءت السيئة من كذب. قال.